கைஸ், ஆக்சுவலி இன்றைக்கி ஃப்ரைடே. குட்டி எப்பயும் ஒரு செவன் தேர்ட்டிக்கு தான் எழுந்திரிச்சிப்பாங்க. இன்றைக்கி என்னவோ சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ட்ராப்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. சரி வீட்டு பின்னாடி என்னவோ சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா எங்கள் மம்மி வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செடிங்கெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் முருங்கை இலையுமே பறிச்சுட்டு வந்துட்டாங்க. டெய்லி பாப்பாவுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கறது அப்படின்றதே பெரிய டாஸ்க்காக இருக்குது. என்ன கொடுக்கறது அப்படின்னு தெரியல. அவங்க ஒரு நாள் கொடுத்தா ஒரு நாள் சாப்பிட்றாங்க, இன்னொரு நாள் அதையே கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ஒரு நாள் எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் குட்டி எந்த ஃபுட்டு விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே பாப்பா விளையாடிட்டு இருந்த எல்லா பொருளையும் சீக்கிரமாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒர்க்லேயும் உட்காந்தாச்சு. கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணிவிட்டு மார்னிங்கு பிரேக்ஃபாஸ்ட் ஒரு டுவெல் ஓ கிளாக்ன்ற டைமுக்கு தான் சாப்பிடவே முடியுது இப்போல்லாம். ஸோ அப்படியே தோசையும் கொஞ்சம் சாம்பாரும் சாப்பிட்டுட்டு பாட்டி வந்திருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, பாட்டி ஊருக்கு போகிறாங்க. ஸோ அம்மா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க.